ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடியில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழு தாக்குதலை எப்படி கட்டுப்படுத்தலாம் பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபெக்ஸ், இதில் வந்து profenofos 50% ஈஸி ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த மருந்து வந்து நம்ம 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml அப்படிங்கிற அளவில் 30 ml கலந்துருக்கோம். இது வந்து 16 லிட்டர் டேங்க்கு, அதாவது தோராயமாக 15லேருந்து 16 லிட்டர் வரை தண்ணி பிடிக்கும். நம்ம வந்து 30 ml கலந்துருக்கோம். கூடவே இந்த சிலிக்கோவிட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் வந்து கலக்கிறோம். இது வந்து 0.1லேருந்து 0.2 ml per லிட்டருக்கு கலந்துக்கலாம். நம்ம வந்து ஒரு 2.5 ml அப்படிங்கிற அளவில் ஒரு நடுத்தரமாக கலந்துருக்கோம். இப்போ இது வந்து நம்ம மொட்டுப்புழு தாக்குதலுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் கலந்து பயன்படுத்தும் போது ரிசல்ட் வந்து நல்லா கொடுக்கும். எதனால் அப்படின்னா மல்லிகை செடியில் மொட்டுப்புழு தாக்குதல் வந்து இயல்பாகவே ஏற்படக்கூடியது தான். ஸோ அதுக்கு வந்து நம்ம புழு கடிக்கிற மருந்து கூட இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் கலந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா மருந்தை வந்து எல்லா இடமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும், சமமாக பரவும். அப்படி பரவிச்சுன்னா மருந்து கவர் ஆகாத இடமே இருக்காது. அப்படி இருக்கும்போது மொட்டுகள் எடுத்துருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே இருக்கக்கூடிய மொட்டுப்புழு தாக்குதலாக இருக்கட்டும், புழுக்கள் எந்த வகையான புழுக்களாக இருக்கட்டும், எல்லா புழுக்களுமே அழிஞ்சிரும். ஸோ முடிஞ்ச அளவு இந்த மல்லிகை செடிக்கு மொட்டுப்புழு தாக்குதலுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் கலந்து பயன்படுத்துறது நல்லது. அதேமாதிரி இந்த ப்ரொஃபெக்ஸ் மருந்து மொட்டுப்புழுக்கு வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பயன்படுத்தணும்னு பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் 3 நாள்லேருந்து அதிகபட்சம் ஒரு வாரம் இடைவெளி வரை எடுத்துக்கலாம், ஒரு ஸ்ப்ரேலேருந்து இன்னொரு ஸ்ப்ரேக்கும். டோசேஜ்னு பார்க்கும்போதும் 1 mlலேருந்து 2.5 ml வரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மொட்டுப்புழுக்கு நம்ம வந்து 2 ml use பண்ணுறோம். ஆனால் ஒரு ஸ்ப்ரேக்கும் இன்னொரு ஸ்ப்ரேக்கும் இடைவெளி நாட்கள் எவ்வளோ எடுத்துக்கிறோம் அப்படின்னா 6 நாள் எடுத்துக்கிறோம். அதாவது 7 நாளைக்கு ஒரு நாள் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். இப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து மொட்டுப்புழு தாக்குதல் பெரிய லெவலில் ஏற்படுறது கிடையாது. எதனால் அப்படின்னா நம்ம வந்து மண்ணில் இயற்கை உரமும் மேலே மட்டும் பூச்சிகள் புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு செயற்கை மருந்து பயன்படுத்துகிறோம். இதுவே இந்த மாதிரி இல்லாமல் இயற்கை எல்லா செயற்கை உரங்களையும் செயற்கை வளர்ச்சி ஊக்கிகளையும் பயன்படுத்துகிறவங்க இந்த மாதிரி 6 நாளைக்கு ஒரு முறையும் 7 நாளைக்கு ஒரு முறையும் பயன்படுத்தினா அவங்களுக்கு இந்த மொட்டுப்புழு தாக்குதல் சரிவர கண்ட்ரோல் ஆகாது. அவங்க வந்து கூடுதல் விலைக்கு விற்கக்கூடிய இந்த அலண்டோ போன்ற மருந்துகளோ, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது இந்த லாம்டா போன்ற ப்ரொஃபனோஃபோஸுக்கு ஈக்குவலான மருந்துகளையோ சேர்த்து பயன்படுத்துறது மூலயமா இந்த புழுக்களை வந்து கட்டுப்படுத்திடலாம். அப்படி இல்லை நம்ம வந்து profenofos தான் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3 நாளைக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணலாம். ரிசல்ட் வந்து 90% கிடைக்கும். மீதி 10% வந்து புழுக்களால் அரித்து உண்ணப்பட தான் செய்யும். ஆனால் 90% ரிசல்ட் வந்து ஓரளவு மொட்டுகளை காப்பாற்றிடலாம். இதேமாதிரி நம்ம போடுற எல்லா வீடியோவும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.